எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குணசேகர், கதிர், ஞானம் இவங்க முகத்துல எல்லாம் கறி பூசிட்டு தர்சன் பார்கவி கழுத்தில் தாலியை கட்டினா ரொம்பவே நல்லாயிருக்கும். விசாலாட்சி தர்சனுக்கு புத்தி சொல்கிறாங்க. அவன் மண்டை மூளையை குழப்பி விடுறதுக்காகவே இங்கே பாருடா தர்சா, உங்கள் அப்பா சேர்த்து வச்சிருக்கிற சொத்து பல தலைமுறைக்கு தாட்டுண்டா, அவன் உனக்காகத்தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வச்சிருக்கான். நீ என்னடா ராஜா வீட்டு சிங்கக்குட்டி, நீ ஏன் அந்த தரித்திரம் முடிச்சவளை கட்டிக்கிற? அவ ஒரு அனாதை. அறிவு கரசியை விட்டு தள்ளு, அன்பு கரசியை நினைச்சுப்பாரு, அவ நல்லவடா, அவளை கல்யாணம் பண்ணிக்கோ, நல்லா இருக்கும் வாழ்க்கை. யோசிக்காதப்பா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் இந்த அப்பத்தை எடுத்து சொல்றேன். நீ அன்பு கரசி கழுத்துல தாலியை கட்டியிருப்பா, உன் சித்தப்பனெல்லாம் உன் மேல அதிக கோபமா இருக்கானுங்க, அவனோட கோபத்துக்கு ஆளாகாதப்பா, நான் எடுத்து சொல்றதை சொல்லிட்டேன். வேணா உன் காலில் வேணாலும் விழற, உன் அப்பா உன்னால தான்ப்பா நிம்மதியாக இருக்கணும், அவன் பாவம் நிம்மதி இல்லாமல் எப்படி கஷ்டப்படுறான் பாரு, அவனுக்காகவாவது நீ இந்த கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் கதிர் வந்து, இதை பாருடா தர்ஷா, அப்பத்தான் உன் காதில் என்ன ஊதுச்சுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் எந்த மயிருக்கும் உன்னை நான் விட்டு வைக்க போகிறதில்ல, ஒழுங்கு மரியாதையாக மணமேடையில் வந்து உட்காரு, அன்பு கரிசி கழுத்தில் நீ தாலி கட்டித்தான் ஆகணும், இதுதான்டா உன்னோட விதி அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ஒரு பக்கம் மிரட்டிட்டு போகிறாங்க. விசாலாட்சி வெளியில நந்தினி ரேணுகா நிற்கிறதா பார்த்துட்டு, ஏண்டி எவ்வளவு நேரம் தான் வெளியிலேயே காத்து கிடப்பீங்க, உள்ள வாங்கடின்னு கூப்பிடுறாங்க. நீங்க நினைச்சா வெளியில போன்னு துரத்துவீங்க, நினைச்சா வான்னு கூப்பிடுவீங்க, இஷ்டத்துக்கு வர்றதுக்கும் போறதுக்கும் நாங்க ஒன்றும் ஆள் கிடையாது.
உங்க
ஆனா ஒன்று மட்டும் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. ஏன்னு கேட்டா எங்க அக்கா சொன்ன மாதிரி அதனோட விருப்பப்படி தான் இந்த கல்யாணம் நடக்குமே தவிர நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் இந்த கல்யாணம் நடக்காது.
எங்க
நடக்காத கல்யாணத்துக்கு ஏன் இப்படி தும்மாலம் போட்டுட்டு இருக்கிறீங்க, போங்க போங்க, நீங்களே போய் பாருங்கங்கிறாங்க நந்தினி. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜனனி பார்கவியை கூட்டிட்டு வந்துருவா. அதுக்கப்புறம் பார்கவி கழுத்துல இந்த தர்சன் தான் தாலி கட்ட போறான், அதையும் நீங்க எல்லாரும் பார்க்கத்தான் போறீங்கிறாங்க ரேணுகாவும் நந்தினியும். அடி போங்கடி கூறு கட்டவளை, இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல ஐயர் வந்துட போறாங்க.
ஐ
ஐயர் வந்ததும் முகூர்த்தத்தை ஆரம்பிச்சிட போறாங்க. தர்சன் அன்புக்கரசி கழுத்துல தான் தாலியை கட்ட போறான், நான் கூப்பிடுற முறைக்கு கூப்பிட்டாச்சு, வர்றதும் வராதும் உங்க விருப்பம், இல்லைன்னா நின்னே கடந்துட்டு போங்க அப்படின்ட்டு போறாங்க விசாலாட்சி. ஐயரும் வராரு. வந்ததும் ஏமா இந்த குணசேகரன் வீட்டு கல்யாணம் இந்த மண்டபத்திலேயே நடக்குதுங்கிறாங்க. ஐயய்யா உங்களுக்கு தெரியாதா, அந்த கல்யாணம் நின்று போச்சு, நீங்க தெரியாம வந்துட்டீங்க, திரும்பி போங்கன்னு சொல்றாங்க. திரும்பி போறதா, என்னம்மா அப்படி எந்த தகவலும் என்கிட்ட சொல்லலையே, வர சொல்லித்தானே சொன்னாங்க. சரி சரி என்னமோ பாவம் பண்ணிட்டாங்க போல இருக்கு, அதான் இந்த கல்யாணம் நடக்காம போச்சா, சரிம்மா அதான் கூட்டத்தையே காணா, நான் கிளம்புறேன்ட்டு கிளம்புறாங்க. அப்போ அறிவுக்கரசி பார்த்துட்டு வந்ததும் ஐயரே இங்கே வாங்க, என்னாச்சு, ஏன் வந்து திரும்பி போறீங்கிறாங்க. இல்லை இந்த கல்யாணம் நின்று போச்சுன்னு சொன்னாங்களே, யார் சொன்னதுன்னு கேட்கவும் நந்தினியும் ரேணுகாவையும் காட்டுறாங்க. இவ்வளவு கிடக்குறாளுங்க, நீங்கள் வாங்க ஐயரே, பொண்ணு மாப்பிள்ளையும் தயாராக இருக்குது, கல்யாணத்தை பண்ணணும் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க.
எம்
அம்மா ஏன் இப்படி பார்க்குறக்கு மங்களகரமாக இருப்பேன், இப்படி ஒரு பொய்யவா சொல்லுவேன்னு கேட்குறாங்க. ஆமாம்மா உள்ளே போய் பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த மங்களத்தையே நீங்கள் மறந்துடுவீங்க, போய் உள்ளே பாருங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க நந்தினி. நந்தினி உடனே ஜனனிக்கு ஃபோன் பண்ணி, ஜனனி எங்கே இருக்கீங்க, வந்துட்டீங்களாங்கிறாங்க.
அக்கா நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அங்கே ரீச் ஆயிடுவோம், நீங்கள் கவலைப்படாதீங்கங்கிறாங்க. என்ன நந்தினி அப்போ இருந்து வரே வரேன்னு சொல்கிறீங்க, ஆனால் எதுவும் பிரச்சனை இல்லையே, வழியில் ஏதாவது பிரச்சனையாங்கிறாங்க. அக்கா சின்ன ஆக்சிடென்ட் ஆச்சு, எனக்கு மட்டும்தான் காலில் லேசாக அடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம் வந்துருவோக்கா.
சரி
ஜனனி கொஞ்சம் சீக்கிரமாக வா, இங்கே பாரு உள்ள தடபடலாக கல்யாண வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு, ஐயர் கூட வந்துட்டாங்க, சீக்கிரம் வந்தால் பரவாயில்ல ஜனனி, அதுக்காகத்தான் நான் அவசரப்படுத்துகிறேங்கிறாங்க.
அக்கா
சக்தி எங்கே, சக்தி ஏன் இவ்வளோ நேரமாக ஃபோனே பண்ணலைன்னு கேட்குறாங்க ஜனனி. சக்தி வீட்டுக்கு போயிருக்காங்கிறாங்க. எது வீட்டுக்கா? மண்டபத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இப்போ எதுக்காக அவன் வீட்டுக்கு போனான்னு கேட்குறாங்க ஜனனி. கொற்றவை மேடம்கிட்ட நாங்கள் ஃபோன் பண்ணி பேசினோம், அவங்க தான் ஒரு குழு கொடுத்தாங்க. அதாவது குணசேகரனை பற்றின வீடியோ ஆதாரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, அதை வச்சு நம்ம இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலான்னு சொன்னாங்களா. அதுக்காகத்தான் சக்தியை வீட்டில் போய் குணசேகரோட ரூமில் போய் செக் பண்ணி பார்க்க சொல்லியிருக்கோம். அப்படி ஒரு ஆதாரம் கிடைச்சாப்பாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்குமேனு ஒரு பேராசையில் தான் அனுப்பியிருக்கோம். அவனும் போயிருக்கான் ஜனனி.
கண்டி
இப்போ சக்தியும் ஆதாரத்தோடு தான் வருவான், நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் ஜனனி. சரி நீங்கள் பார்த்து பத்திரமா வந்துருங்கன்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே மண்டபத்துக்குள்ளே அறிவுக்கரசி குணசேகரை போய் பார்க்குறாங்க. என்ன மாமா இப்படியே கொண்டுட்டு இருந்தால் என்ன செய்கிறதோ, ஐயர் கூட வந்துட்டாங்க பாருங்க, கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம முகூர்த்தத்தை முடிச்சிடலாமாமா, ஆனால் நீங்கள் ஏதோ அசால்ட்டாகவே இருக்கீங்களே, ஏன் மாமா இப்படி இருக்கீங்க, கொஞ்சம் குயிக்காக வேலையை பார்க்கலாமேங்கிறாங்க. ஏ அறிவுக்கரசி, அறிவு கெட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்காத, தர்சன் எங்கே போயிட போகிறான், கல்யாண முகூர்த்தத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, ஐயரும் வந்துட்டாருல்ல, இனி பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து உட்கார சொல்லி தாலியை கட்டுறது தான் வேலை, அதுக்குள்ளே ஏன் இப்படி அவசரப்படுக்கிற, என்னமோ காலில் வெந்தனையை ஊற்றிக்கிட்டு பறக்கிற மாதிரி இப்படி பறந்துட்டு இருக்க, பேசாமல் போய் நில்லு, மாப்பிள்ளை பொண்ணு எல்லாம் ரெடியாக தானே இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணமும் நடக்க போகுது, அதுக்குள்ளே இந்த பற பறந்துக்கிட்டு இருக்க.
எப்பா
குணசேகரா என்னப்பா இவ இப்படி பேசிட்டு இருக்கா, இந்த கல்யாணம் தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது, ஏதோ நடக்காத மாதிரி இப்படியே பேசிட்டு இருக்காள, அபசகுணமாவெல்லாம் இருக்கு இவ பேசிட்டு இருக்கிறத பார்த்தா, நீயாவது எடுத்து சொல்லுப்பாங்கிறாங்க. ஏ அறிவுக்கரசி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அம்மா வந்து டென்ஷன் படுத்திக்கிட்டே இருக்கணுமா, அதான் கல்யாணம் நடக்க போதில்ல, நீ நடக்கிறதுக்குள்ளேயே இதுக்குள்ளே யார் வந்து தடுத்து நிறுத்திடுவா மாதிரி அதையே போய் மணமேடையில் நில்லு, போய் அன்புக்கரசியை கூட்டிட்டு வா போ அப்படின்னு குணசேகரன் அதட்டுனதுக்கு அப்புறமா அறிவுக்கரசி அங்கிருந்து போறாங்க. அங்க கரிகாலன் வராங்க. வந்ததும் என்ன அறிவுக்கரசி அக்கா, உன்னோட நடையும் உடையும் சரியில்லை, மூஞ்சியில வேற ஏதோ கலவரம், வெளியிலேயே தோற்றத்துல அப்படியே நடுக்கம் தெரியுதே, என்னாச்சுக்கா உனக்கு, கல்யாணம் தான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நடக்க போகுது, தர்சனும் மணமேடைக்கு வந்துட்டான், இதுக்கப்புறமும் இன்னும் ஏக்கா பயந்துட்டு இருக்க, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கும், நீ பயப்படாத, என்னடா நான் அந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோன்னு வந்து மாமா உயிர் எல்லாம் எடுத்துட்டு இருக்க, போக்கா பண்ண விளாட்டுவே மூஞ்சியை வச்சுக்கிட்டே நீ நடந்துட்டு இருக்க, அங்க பாரு கொலகாரி ஏறிடாதக்கா, உன்னோட பேச்சும் சரியில்லை நடையும் சரியில்லை, போ போ மணமேடையில் போய் நின்னுக்கோ, உனக்கு இங்கே நிற்காத, நின்னேன்னா இவங்க எல்லாத்தையும் டென்ஷன் படுத்தினேன்னா அப்படியே குறவலையை கடிச்சு துப்பிடுவாங்க, கல்யாணத்தை நீ பார்க்க முடியாது, உன் தங்கச்சி கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு நினச்சின்னா அங்கே போய் நில்லுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க கரிகாலன்.
நீ கொலை ஐயரை
கூட்டிகிட்டு போய் மணமேடையில் உட்கார வைக்கிறாங்க. ஐயரும் மந்திரமெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாம் தேவையான பொருளெல்லாம் எல்லாம் நிறைஞ்சு வச்சிருக்காங்க. அதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சதும் மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. மாப்பிள்ளையும் வந்து உட்காந்துருக்காரு.
பொண்ணு
கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு ஐயர். அறிவுக்கரசி அன்புக்கரசியை கூட்டிகிட்டு வர போகிறாங்க. இந்த பக்கமாக வெளியில் நந்தினி ரேணுகா ரெண்டு பேரும் நேரம் ஆக ஆக கை காலெல்லாம் நடுங்குது, எனக்கு மயக்கமே வர மாதிரி இருக்குதுக்காங்கிறாங்க நந்தினி. அக்கா இப்படியே போய் தர்சனம் இழுத்துட்டு வந்துடட்டுமா, எல்லாரும் இருக்கும்போது நம்ம போய் கூப்பிட்டா நிச்சயமா அவனும் வந்துடுவான், இந்த கல்யாணமும் நின்று போயிட்டு மல்லக்காங்கிறாங்க. ஆமா நீ போய் கூப்பிட்டதும் அவன் வந்துடுவான், அதுக்கு முன்னாடி உன்னை உள்ள விடுறாங்களான்னு பாரு, ஏண்டி இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க ரேணுகா. ஐயர் மந்திரம் சொல்லி முடிச்சிடுறாங்க. தர்சன் வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க. யாராவது வந்துட மாட்டாங்களா, இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட மாட்டாங்களா, பார்கவியை ஜனனி சித்தி கூட்டிட்டு வந்துட மாட்டாங்களான்னு எதிர்பார்ப்போட தர்சன் அப்படியே வாசலையே பார்த்துட்டு இருக்கிறத பார்த்த கதிர் வந்து, டே என்னடா அங்கே பார்த்துட்டு இருக்க, பக்கத்தில் உட்காந்துருக்கிற பொண்ணை பாருடா, அவ கழுத்துல தான் நீ தாலி கட்ட போற. ஐயர் மந்திரம் சொல்லி முடிச்சதும் அவர் கொடுப்பார், அந்த தாலியை வாங்கி அவ கழுத்துல கட்டுங்கிறாங்க. அன்புக்கரசி தர்சனை மிரட்டுறாங்க. என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க, திரும்பவும் பார்கவி வருவான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அவெல்லாம் வர வாய்ப்பே கிடையாது. இதை பாருங்க, இதுதான் உங்க விதி, நீங்க தான் என் கழுத்துல தாலி கட்டி ஆகணும். இப்ப கையில வாங்கின தாலியை வச்சுட்டே இருக்காதீங்க, ஐயர் சொன்னதும் என் கழுத்துல கட்டிருங்க, என்ன பாக்குறீங்க அப்படின்னு மிரட்டுறாங்க அன்புக்கரசி. டேய் தர்சா என்னடா நினைச்சிட்டு இருக்க, உனக்கு ஒவ்வொன்றும் சொல்லிக் கொடுக்கணுமா? டேய் தாலியை கட்டடா, ஐயர் சொல்லிட்டே இருப்பாரு, மந்திரம் சொல்லி முடிச்சதும் தாலியை கட்டுன்னு சொன்னா உடனே கட்டிடணும்டா, வேடிக்கை வச்சுட்டு இருக்காதீங்கிறாங்க ஞானம்.
மந்த டேய்
என்னடா ரூம்ல சொன்னதெல்லாம் மறந்து போச்சா, அவளுக்கு எல்லாரும் வருவாளுக அப்படின்னு நீ கனவு கண்டுட்டா இருக்க, அவளுக்கெல்லாம் ஒருத்தியும் உள்ள வரமாட்டாளுகடா, எல்லாம் நம்ம ஆளுக தான் வெளியில நிக்க வச்சுட்டு வந்திருக்கேன், பார்த்துக்குவாங்க, ஆனா யாரும் வரமாட்டாங்க, இதுதான்டா உன்னோட வாழ்க்கை, யோசிக்காத, சொன்னது சொன்னபடி செய்யின்னுக்கிட்டு இருக்கிறாங்க கதிர்.
யோசி
விசாலாட்சி மணமேடையில உட்காந்துக்கிட்டு, டேய் தர்சா என்னடா ரூம்ல நான் உனக்கு அவ்வளவு தூரம் படிப்படியா சொன்னேன், ஆனா அதையும் சரி சரின்னு கேட்டுட்டு தானே இருந்த, இப்ப பாரு உங்க அப்பா அங்க வரமாட்டேன்னு அங்க உட்காந்துருக்கான், மனசு உடஞ்சு போய் உட்காந்துருக்கான்டா, அவன் இந்த நிலைமைக்கு உட்காந்துருக்கிறதுக்கு காரணமே நீதான்டா, உன் கல்யாணத்தை நல்லபடியா பார்க்கணும்னு ஆசைப்பட்டான், அந்த ஆசையும் நீ நிறைவேற்றாம வச்சிருக்கிட்டே இருக்கிறியே, அங்க பாரு எப்படி உடஞ்சு போய் உட்காந்துருக்கான் என் புள்ள, இப்படி இருக்கிற ஆளா அவன், அவன் மனசுல இந்த கல்யாணத்தை எப்படி பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டான், அந்த ஆசைக்கு கூட நீ இடம் கொடுக்காம இப்படி அவன் மனசை நோகடிக்கிறியடா தர்ஷா, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அவனும் என்னென்னமோ பண்ணான்ல, அதையெல்லாம் நினைச்சு பாருடா, நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தாண்டா இத்தனை பேரும் இப்படி பாடுபடுறோம். அந்த அறிவு அன்புக்கரசி கழுத்துல தாலியை கட்டி சந்தோஷமா இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு எல்லாரும் போலாம் வாப்பா, அப்பா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, எல்லாருமே நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான்ப்பா நம்ம இவ்வளவு பாடுபட்டுட்டு இருக்கோம், எதையும் யோசிக்காதப்பா, அவளுகெல்லாம் வரமாட்டாளுக, அவளுக வந்தாலும் இந்த கல்யாணத்துல ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணிடுவாளுக, உன்னோட வாழ்க்கையை நாசமா பண்ணிடுவாளுக, அதையெல்லாம் இன்னைக்கு யோசிக்காத, அவளுக்கு வராம இருக்கிறதே நல்லதுப்பா, நாங்க சொல்றதை நீ கேளு, அன்புக்கரசி கழுத்துல தாலி கட்டியிருப்பான்னு விசாலாட்சி சொல்றாங்க. தர்சன் கையில தாலியை எடுத்ததுமே கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா தர்சா கை நடுங்குதா, ஆரம்பத்தில் அப்படிதான்டா இருக்கும், போக போக சரியா போயிடும் அப்படின்னு கரிகாலன் ஒரு பக்கம் காமெடி பண்ண, இங்க முல்லை அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி உட்கார்ந்தது உட்கார்ந்தபடி பேயறிஞ்ச மாதிரி இருக்காரு. ஆட இவன் ஒருத்தன் ஆயிஷாவையே நினச்சிக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்கானே, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த தர்சனுக்கும் அன்புக்கரசிக்கும் கல்யாணம் நடக்க போகுது, உன் தங்கச்சி கல்யாணத்தை கூட பார்க்காம இப்படி மந்திர மயக்கத்துல இருக்கியேடா முல்லை, இங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் நினைவுக்கு வா அப்படின்னு ஓங்கி ஒரு தட்டு தட்டுறாங்க கரிகாலன். முல்லை நில அந்த கொஞ்ச நேரம் பழகுன அந்த ஆயிஷாவை மறக்க முடியலையேங்கிறாங்க. அந்த ஆயிஷா யாருங்கிற விவரம் தெரிஞ்சா தலை தெறிக்க ஓடி நிப்பேடா, ஆனா அது தெரியாது இருக்கிற வரைக்கும் உனக்கு நல்லது, ஏன் சொல்லணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தா நீ சொல்ல வச்சிருவா போல இருக்கே. டேய் கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும்னு மங்களகரமா வாழ்த்து சொல்லி தங்கச்சியை வாழ்த்துறதுக்கு ரெடியா இருடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க கரிகாலன்.
உன்
இந்த பக்கம் தர்சன் தாலியை கட்டுறதா வேண்டாமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜனனி சித்தி எப்படியாவது வந்து நம்மளை காப்பாத்திடுவாங்களான்னு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இங்க யாருமே எதிர்பார்க்கல, ஜனனி, சக்தி, கொற்றவை, ஜீவானந்தம், பார்கவி இவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பின்னாடியே நந்தினியும் ரேணுகாவும் அப்பாடா எப்படியோ ஜனனி சொன்ன மாதிரியே பார்கவியை கூட்டிகிட்டு வந்துட்டான். இந்த கல்யாணம் அக்கா ஆசைப்படி நல்லபடியாக நடத்தி வைக்கணும். சரி, இத்தனை பேர் நம்ம பக்கம் இருக்காங்கல்ல, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே வர்றாங்க. உள்ளே வர்றதை பார்த்ததும் அறிவுக்கரசி குடுக்குடுன்னு கீழே இறங்கி ஓடி வந்ததும், மாமா என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஜீவானந்தம், ஜனனி இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க மாமா.
இவன்
நம்ம குடும்பத்தை குழி தோண்டி புதைக்காம விடமாட்டா போல இருக்கே, இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து நிற்கிறா. இவளை அடிச்சு கொள்ளருக்கு அத்தனை ஆளுகளை அனுப்பிச்சோம், அத்தனை பேர்ட்டையும் ஏச்சிட்டு வந்துட்டாங்க பாருங்க இவங்க மூணு பேரும்.
என்ன
கொற்றவை மேடம் நீங்களும் இது கூட கூட்டான்னு கேட்குறாங்க அறிவுக்கரசி.
ஏய்
போடி வெளியே அந்த பக்கம் அப்படின்னு ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க. அறிவுக்கரசி அப்படி போய் தள்ளி விழுறாங்க. விழுந்தாலும் இந்த கொற்றவை மேடம் நேரடியாக போகிறாங்க. என்ன தர்ஷா, இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பமாங்கிறாங்க. எனக்கு விருப்பம் இல்லை மேடம்ங்கிறாங்க. ஏ, எங்கள் வீட்டு கல்யாணத்தில் இதை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கா அப்படின்னுக்கிட்டு கதிர் எகிரி பாஞ்சிக்கிட்டு வராங்க. இதை பாருடா கதிர், தர்சன் மேஜர், அவனுக்கு விருப்பமில்லாத கல்யாணத்தை நீங்கள் நடத்துறதா எங்களுக்கு புகார் வந்திருக்கு, அதன்படி நாங்கள் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். இதுக்கு குறுக்க வந்தீங்க உங்களையும் பிடிச்சி உள்ளே போட்டுருவேங்கிறாங்க கொற்றவை.
நந்தினி
ரேணுகா, ஜனனி மூணு பேருமா போய் நாங்கள் சொன்ன நேரத்தில் தர்சனுக்கும் பார்கவிக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைப்போம். இந்த அன்பு கரசி இந்த மணமேடையில் உட்காந்துருக்க கூடாது, ஏன் அன்பு கரசி எழுந்து வா அப்படின்னு சொல்லி தர தரன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து மணமேடையை விட்டு கீழே வர்றாங்க. அடுத்தது பார்கவியை உட்கார சொல்றாங்க. டே தர்சா, ஐயர் மந்திரம் சொல்லிட்டாரு, உன் கையிலையும் தாலியை கொடுத்துட்டார்ல, நல்ல நேரத்துல பார்கவி கழுத்துல தாலியை கட்டுடாங்கிறாங்க. பயப்படாதடா, போலீஸ் பாதுகாப்போட உனக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம், நீ தைரியமா கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. போலீஸ் கும்பலே பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் சக்தி ஒரு உண்மைக்கிறாரு.
உடைய இந்த.
அதாவது சொத்தை காரணம் காட்டித்தானே நீங்க ஒவ்வொரு தடவையும் எல்லார்ட்டையும் மிரட்டிட்டு இருந்தீங்க, இத்தனை சொத்துக்கும் சொந்தக்காரன் நான் மட்டும்தான் அப்படின்னு சக்தி சொல்றாங்க. இதை கேட்ட கதிர் ஞானம் ரெண்டு பேரும் என்னடா சொல்லிட்டு இருக்கேன், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சான்னு கேட்குறாங்க. டேய், பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்கிறது நீங்களாடா, அண்ணனோட பேச்சை கேட்டு அவன் பின்னாடி பைத்தியமா சுத்துறீங்க பாரு, பைத்தியக்காரனுங்களா. இந்த சொத்தெல்லாம் யாரோடதுன்னு கேட்டுப்பாரு, இப்போ நீங்க வீட்டை விட்டு வெளியே போயே ஆகணும், யாரும் என் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சக்தி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. இதை கேட்ட குணசேகர் எல்லாம் முடிஞ்சதப்பா அப்படின்னு தலை மேலே துண்டு போட்டு நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.